ஆலங்குளம் பத்ரா ஆன்மீக நண்பர்கள் முருகன் பக்தர்களுக்கு அன்னதானம் ஆன்மீக சேவை சிவபத்மநாதன் தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் பத்ரா ஆன்மீக நண்பர்கள் திருச்செந்தூர் பாத யாத்திரை மேற்கொண்ட ஆயிரக்கணக்கான முருகன் பக்தர்களுக்கு இரவு முழுவதும் தொடர்ந்து அன்னதானம் ஆன்மீக சேவை செய்தனர். இதை தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன் தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு பகுதியில் இருந்து முருகன் பக்தர்கள் தைப்பூசம் திருநாளையொட்டி திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு ஆன்மீக நடைபயணம் மேற்கொண்டு வருகின்றனர். ஆலங்குளம் வழியாக நடைபயணம் மேற்கொள்ளும் பக்தர்களுக்கு ஆலங்குளம் பத்ரா ஆன்மீக நண்பர்கள் சூடான உணவு, துளசி டீ, பிஸ்கட், குடிநீர் பாட்டில், மேலும் முருகன் பக்தர்கள் இரவு நேரம் பாதுகாப்பாக பயணம் மேற்கொள்ள வசதியாக ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர் வழங்கினர். மாலையில் தொடங்கி மறுநாள் அதிகாலை வரை விடிய விடிய தொடர்ந்து ஆயிரக்கணக்கான முருகன் பக்தர்களுக்கு வழங்கினர். பெண் பக்தர்களுக்கு கழிவறை வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்திருந்தனர். ஆலங்குளம் பத்ரா நண்பர்கள் ஆன்மீக சேவை பணியினை தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன் தொடங்கி வைத்தார். ஆண்டுதோறும் தைப்பூசம் திருநாளையொட்டி ஆலங்குளத்தில் பத்ரா ஆன்மீக நண்பர்கள் ஆலங்குளம் மக்கள் உதவியுடன் இந்த ஆன்மீக பணியினை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆன்மீக பணியில் ஆலங்குளம் பத்ரா ஆன்மீக நண்பர்கள் ஆண்கள், பெண்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஊழியர்கள், தன்னார்வலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.